ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து ரெண்டு பெரிய வெங்காயம். வெங்காயத்தை நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமெல்லாம் வதக்க வேணாம். இது போல் அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கொஞ்சம் பச்சை வாடை போனதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி, சின்ன தக்காளியாக ரெண்டு தக்காளி, பெருசாக இருந்தால் ஒன்று போட்டுக்கிட்டால் போதும். தக்காளியும் போட்டு நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அடுத்து மல்லித்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துடலாம். நல்லா மசாலா வந்து நிறைய இருந்தால் தான் நண்டுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால கொஞ்சம் மசாலா வந்து நான் அதிகமாகவே சேர்த்துருக்கேன். நல்லா காரசாரமாக இருக்கணும் இல்லையா, அதுக்காக தான். இந்த மாதிரி நல்லா கலந்தாச்சு. மசாலா கலந்ததுக்கப்புறமா இப்போ இதில் நண்டு சேர்த்துக்கலாம். அரை கிலோ நண்டு. இப்போ தேவையான உப்பு சேர்த்துருவோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை கலந்துருவோம். நண்டு வந்து ரொம்ப பெரிய நண்டெல்லாம் இல்லை, சும்மா ஓரளவுக்கு மீடியம் சைஸாக இருக்கிற நண்டு தான். அதனால பார்க்குறதுக்கு நிறைய தெரியுது. அவ்வளோதான். இந்த போல் கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ தண்ணி சேர்த்துருவோம். நண்டு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டா போதும். மசால் வந்து நமக்கு கிரேவி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வறுவல் மாதிரி தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால தண்ணி அதிகம் வேணாம். நண்டுவும் ரொம்ப நேரம் வேக தேவையில்லை, ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட வெந்துக்கிட்டாலே போதும். நண்டு வெந்து அந்த நண்டோட கலர்லாம் நல்லா ஒரு ஆரஞ்சு இல்லை ஒரு ரோஸ் கலர் மாதிரி ஒரு கலரில் வரும். அந்த டைமில் நம்ம இறக்கணும். இப்போ மூடி வச்சுருவோம். ஒரு ஸ்பூன் மிளகு, சோம்பு அரை ஸ்பூன், கால் ஸ்பூன் சீரகம். இதை பவுட்ரு பண்ணிடலாம். நண்டு போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட நல்லா வெந்து அந்த தண்ணியெல்லாம் வற்றி கிரேவி பக்குவத்துக்கு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சோம் இல்லையா பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம கரெக்டாக அந்த அரை கிலோ மசாலாக்கு தகுந்த மாதிரி தான் பவுடரே நான் பண்ணேன். அதை சேர்த்துட்டு கிளறி விட்டுருவோம். நல்லா அந்த மசால் போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த போல் நல்லா வதக்குனிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிரும். பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சிருக்கு. இந்த டைமில் கொஞ்சம் கருவேப்பிலையும் மல்லித்தழையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கிளறிடுவோம். சூப்பரான ஒரு nandu masala ரெடி. அதிகமாக நம்ம குழம்புலாம் வச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி நம்ம லைட்டாக வறுவல் மாதிரி இந்த மசாலா செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சாதத்தில் போட்டு, அதாவது பரோட்டாலேயே இதை போட்டு அஸ்மா வந்து சாப்பிடும். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக இதே போல் ஒரு nandu masala நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம்.